Vadivukkarasiயாக இருக்கும் எங்கள் vadivukkarasiக்கு 45 ஆண்டுகளுடைய ஒரு அற்புதமான கொண்டாட்டம்.
இந்த விழாவுக்கு கூப்பிடலன்னா நான் இவங்க மேலே கேஸே போடலாம்.
எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிற vadivukkarasi வேற, எனக்கு தெரிஞ்ச vadivukkarasi வேற.
வயதை வைத்து பார்த்தால் 66, வாழ்ந்த வாழ்க்கையோ ஒரு வரலாறு, அதை எடுத்து சொல்லத்தான் வந்திருக்கிறான் இந்த TR.
ரோசாவா
அடங்கொப்பன் தாமிரபரணியில தலைமுழுக.
இன்னைக்கு சாயங்காலம் என் பையன் நேரா புறப்பட்டு வந்து, என்னப்பா பெற்றெடுத்த பிள்ளைகள் இந்த அம்மா தான் என்னோட பாட்டி நடிச்சாங்கப்பா, போயிட்டு வந்துருப்பா.
துரோகம்.
என்னை ஏன் மேடையத்துக்கு மறைக்க? நான் ஏதோ குமுதா அவங்க அம்மா அவங்க ஆயா எல்லாரும் ஹாப்பிடாரு.
முதலாளி அம்மா எப்படி இருக்கீங்க?
சாதாரண நடிகையா இருந்த என்ன ஒரு ப்ரொடியூசராக ஆக்கினது வந்து கேப்டன் சார் தான். அவருடைய ஸ்தானத்துல இருந்து அண்ணி வந்து என்னை வாழ்த்துந்து அவரே வந்து வாழ்த்துன மாதிரி இருக்கு எனக்கு.
நம்மளே அப்படியே சொல்லுவோம், பாரதி எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்ற ஒரு இந்த பொண்ணு.
அவங்க vadivukkarasi இல்லை, நடிப்புக்கரசி.
இவங்கள மாதிரி இருக்கிறவங்களுடைய ஆசீர்வாதத்தினால்தான் என் பிள்ளை இந்த உச்சத்தில் இருக்காரு.
எனக்கு தெரிஞ்சு தமிழ் சினிமா ஈவெண்ட்ல ரீசெண்ட் டைம்ல இவ்வளோ பேர் வந்தது இந்த ஃபங்க்ஷனாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
உங்களை மாதிரி நானும் நிறைய மனிதர்களை சம்பாதிக்கணும்னு நான் ஆசைப்படுறேன்.
அம்மன் கோயில் எல்லாமே இந்த அம்மா உந்தன் கோயில் அம்மா.
நான் இந்த சினிமாவில் எவ்வளோ சொத்து சம்பாரிச்சிருக்கிறேன்னு இந்த விழா எனக்கு காட்டி கொடுத்துருச்சு. இது போதும், இது போதும் எனக்கு.
Turnham Homes, LA Beach Meadow, farm and residential plot in Cuddalore.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.